ஏய் ஏய் போதும்டா, போதும் போதும்டா. Okay, thank you thank you தம்பி, thank you thank you.
என்ன?
ஓ போதும் தம்பி, போதும் தம்பி, விடுங்கடா.
முறுக்கு முறுக்கு நம்ம வண்டி தான். இல்லடா.
லைட்டா லைட்டா. ஏய் போதும்டா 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 போதும் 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 தம்பி. ஆ போதும் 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 போதும். நல்லா இருக்கா? Okay, thank you.
Video எடுக்கலையா? ஹலோ காய்ஸ், இந்த சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பிஆர்டி ஸ்குவாட் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் போட்டுங்க, பார்க்கலாம். முத்துப்பேட்டையில் எல்லா தெருவும் நம்ம தெரு தான், நம்ம ஊர் தான்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே ஓகே, பாய்.
உங்களுக்கு முடிஞ்ச அளவு இது பண்ணுங்க.
ஓகே,
நாங்களே ரைடு தான் வந்திருக்கோம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
எங்க மாமா ஆசாரு. பாய் பாய்.
ஆ பாய் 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 பாய்.
வாடா போவோம்.
செம்மையாக இருக்கு அந்த இடம். வியூ நல்லா இருக்கு,
வர்ற வழியே சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. மதுக்கூர் பாலம். மதுக்கூர்னா எத்தனை கிலோமீட்டருக்கு தெரிலையே. வியூ சூப்பராக இருக்கு. ஏ உங்களுக்கு இடம் இல்லை ப்ரோ. தூரத்தில் மாரியம்மா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, காப்பிரைட் வந்துடும். செட் பண்ணியாச்சா? ஓகே. இங்கே எல்லாம் போய் நல்லா பைக்கை உள்ளே விட்டு நல்லா ரவுண்ட் அடிக்கலாம். சூப்பராக ஒரு ஆஃப் ரோடிங் அட்வென்ச்சர் மாதிரி நல்லா ஓட்டலாம். இப்போ கொஞ்சம் சேராக இருக்கும், அதான் யோசிக்கிறேன். ஆமாம், எப்போ அந்த பாட்டை கொஞ்சம் கட் பண்ணுங்கப்பா, காப்பிரைட் வந்துட போகுது. நீங்கள் மதுக்கூர் தானா?
இல்லை, இதுதான் வீடு.
அப்படியா?
அந்த ஒரு செட், அந்த ஒயிட் கலர் மாளிகை தெரியுது, இதுதான் வீடு.
சரி சரி சரி. Okay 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 bro, thank you thank you.
ம் ம். Hello. ஆ, இது அது.
இருக்கட்டும், அதான் ரெண்டு ரூபாய்க்கு சொன்ன மொத்தம்.
ஃபோன் பண்ணி கூப்பிடுறது.
இது இதுதான் நம்ம வீடு. இந்த இருக்க இது நம்ம வீடு.
அப்படியா? Super super
பக்கத்தில் அக்கா வீடு இருக்கு. ஃபுல்லாக அங்கே ஆர்பிஎஸ் அவங்களுக்கு தெரியுமே, நம்ம நம்ம உங்களுக்கு.
super super super.
ஆ channel subscribe பண்ணுங்க ஐயா ரெண்டையுமே.
நம்மளதும் பிஎம்டபிள்யூ தான், நம்ம பைக்கும் பிஎம்டபிள்யூ தான்.
ஆ ஆ ஆமாம், அவர் இந்த அவர் பைக் காட்டுறேன் இருங்க.
பார்த்தனே அந்த ஃபோட்டோவில் இப்போ பார்த்தனே.
அப்புறம் ஏதோ கோயம்புத்தூர்லேயும்
பிஸியாக இருக்காங்க இப்போ, விடுங்க, என்ஜாய் பண்ணட்டும்.
இல்லை இல்லை நான் அதான் போன இவங்களை தான் ஃபோன் அடித்தேன்.
அப்படியா?
ஆமாம், உன் ஃபோன் எங்க ப்ரோ?
Okay okay okay. ஃபோனை எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம் வேறு லெவல்.
அது ரெண்டு சேனலும் லாக் எடுத்தது ரெண்டு இது வந்து bike.
Okay bro, thank you thank you bro, thank you bro. எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ
இப்போ இது அப்படியே வீடியோவில் வந்துடும். இது அப்படியே நாளைக்கு வீடியோ போட்டுருவோம் யூடியூப்பில். ஆமாம், இந்த நீங்கள் வந்தது எல்லாமே யூடியூப்பில் வீடியோ போட்டுருவோம். இதெல்லாம் எனக்கு ஞாபகம், இந்த இடத்துல இப்போ மீட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டாக்கா அது அப்படியே இருக்கும். இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் கூட நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பா. ஆ இருக்கு, subscribe.
Thank you thank you thank you. Happy Pongal bro, happy Pongal. இது இந்த இடம் நல்லா இருந்துச்சா? ஏதோ பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு கேரளா ஃபீல்லாம் கிடச்சிச்சு இந்த இடத்துல. இந்த ஆறு இப்படியே வளைஞ்சு போகிறது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறுத்தினேன். சரி, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கீங்க.
சரி சரி, Ah சரிங்கண்ணா.
பார்த்துக்கலாம் bro. Thank you thank you thank you.
சரி ஓகேண்ணா, பாய்ண்ணா.
Okay bro. இது நம்மளோட யூடியூப் சேனல், இது பிஎம்டபிள்யூ ரைடர் தளபதின்றது. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம போய்க்கலாம். எங்களுக்கு முத்துப்பேட்டை தான், தூரம் கிடையாது. நம்ம வெளியில எல்லாம் பார்த்துருப்போம்ல, நிறையா டீம் எல்லாம் போவாங்கல்ல கோயம்புத்தூர்ல, சென்னையில், அது மாதிரி. நம்ம ஊரில் உள்ள கிளப்பு இது.
கார
இது நம்ம யூடியூப் சேனல் ப்ரோ. இது
படிக்க தெரியாதுங்க.
இந்த இருக்குது, இந்த இருக்குது.
B M W rider Thalapathy.
Instagram உண்டா அதில்?
ஆ, அதுலேயும் இன்ஸ்டா இருக்குது, யூடியூப்பும் இருக்குது.
ஆ
ஆமாம், நாங்கள் ரைடு போகிற லடாக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். எல்லாமே அதில் வீடியோ இருக்கும், பாருங்கள்.
ஆ சரி.
Okay bro. வேறு லெவலில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டுங்க. அங்கங்கே அவங்க விளையாடுற இடத்துக்கே போய் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுனாவே ஒரு செம ஹாப்பியாக இருக்கும். அதுலேயும் பொங்கலுக்கு முதல் நாள் நம்மளோட திருவாரூர் பைக் ரைடர்ஸ் கிளப்பு பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தோம். எங்கே போயிருக்கீங்க, எப்படி போவீங்க, என்ன ஏதுன்றதெல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ப்ரோ நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் வாங்கி பார்த்துட்டு இருந்தாங்க எல்லா டீட்டெயில்ஸும். ஆமாம், உடனே நம்ம சேனல்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அவங்க அவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே ஒரு பெரிய thanks. ஆமாம், thanks மட்டும் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்களும் கூட. ஆமாங்க, எல்லாமே நம்ம ஏரியா தான், நம்ம சரௌண்டிங் தான். இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போய் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், நமக்கு ஒரு ஹாப்பி. அதுக்காக தான் மீட் பண்ணியிருந்தோம். நம்ம கூட நம்மளோட ப்ரோவும் வந்திருந்தார். ஆமாம், செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டு தான் ஃபுல்லாகவே. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹாய் ப்ரோ அப்படின்னு போடுங்க, பார்க்கலாம்.
ரைடு போவாங்கல்ல, திருவாரூர் கிளப்பு யாரும் பைக்கில் இருந்தாங்க அப்படின்னா இது நம்மளோட யூடியூப் சேனல் ரைடர் தளபதி. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். Happy Pongal.
Happy birthday bro. Okay, thank you thank you. Happy Pongal.
Thank you.
ஒரு இடத்துல பிரேக்கு பிரேக்குக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங் ஒன்று நடந்துச்சு. அதை நம்ம ப்ரோ என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ண.
அது ஷாக்கிங்கா
ஆமாம், போலீஸ் தான், வேறு என்ன ஷாக்கிங் இருக்க போகுது. ஒரு மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு, என்ன இப்படின்ட்டு. நான் நின்னதையே பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்களா?
நான் கவனிக்கல. ஆனால் அங்கிட்டு நின்னு செக்கிங், நார்மல் செக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, நான் பார்க்கவே இல்லை. யாரா அது குறுக்க வந்து நிற்கிறது? வந்தோடனே ஒரு போலீஸ் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு, வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஆமாம், எங்கே நடந்துச்சுன்னா மதுக்கூரில். சரி, ஓகேங்க. அவங்களோட டியூட்டி அவங்க பார்க்குறாங்க, நம்ம நம்ம டியூட்டியை பார்க்குறோம். That's all. இதில் ஒன்றும் கோச்சிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் ப்ரோ?
கண்டிப்பா.
ஆமாம், சண்டைன்னா சட்டை கிளியை தான் செய்யும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், எத்தனையோ ரைடு போயிருக்கோம், எத்தனையோ போலீஸை மீட் பண்ணியிருக்கிறோம், என்ன எத்தனையோ அசாதாரண சூழ்நிலையை டீல் பண்ணியிருக்கோம். அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்க டியூட்டி அவங்க பார்க்குறாங்க. அதுவும் பொங்கல் டைம், நாளைக்கு போகி பண்டிகை, ஃபெஸ்டிவல் டைம், அதனால அவங்களுக்கும் டார்ச்சர் ஓவராக இருக்கும். அதுதான் ப்ரோ மேட்ரு. அவங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைம்னாவே ரொம்ப தொந்தரவு அதிகமாக இருக்கும். ஆமாம், மேலேருந்து நிறையா ப்ரெஷர் இருக்கும். அதில் நம்மள்ட்ட நல்லா தானே பேசினார், நம்மள்ட்ட ஒன்றும் இதாகலாம் பேசலை, நீட்டாக தான் பேசினார். ஆமாம், ஆனால் ஃபோட்டோ எடுத்தது தான் லைட்டாக ஒரு இதாக இருக்குது. ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்த்துக்கலாம். இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆமாம், இந்த இடம் பட்டுக்கோட்டை டு மதுக்கூர் ரூட்டு. ஆமாம், நாங்களும் ஆரன் அடிப்போம், எங்கள்கிட்டையும் இருக்குது. இருக்குல்ல ப்ரோ நம்மள்ட்ட?
கண்டிப்பா.
பைக்கை லைட்டாக எக்ஸ்சேஞ்சு. ஓகே ப்ரோ, ஏறுங்க. புது மாப்பிள்ளை ட்ரைனிங் எடுக்க போகிறாரு, டெஸ்ட் ட்ரைவ். ஆமாம், நம்ம இதை ஓட்டுவோம். என்ன இது வந்து குரூசர் மாடலு. நான் இங்கே இலங்கையில் உட்காந்துருப்பேன், பிரேக்கெல்லாம் சீனாவில் இருக்கும். ஆமாம், நான் உட்காந்து தேடுவேன் கொஞ்சம், காலை கீழே வச்சா காலு கொஞ்சம் இடிக்கும் அதில். சரி ஓகே ப்ரோ, கிளம்பலாம். மெதுவாகவே வாங்க. ஃப்ரெண்ட்ஸு மீட்லாம் முடிச்சுட்டுங்க அப்படியே கிளம்பியாச்சுங்க ஊருக்கு. ஆமாம், நைட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரோவோட அந்த குரூசர் பைக் சுசுகி இன்ட்ரூடர் நல்லா தாங்க இருக்குது, ஒரு மாதிரி கம்ஃபர்ட்டாக. ஆமாம், ஒரு மாதிரி அப்படியே அந்த அந்த காலத்து ராஜாக்கள்லாம் அப்படியே போவாங்கள்ல அந்த வண்டியில், அந்த மாதிரி ஒரு செம்ம கெத்தாக அப்படியே நல்லா இருக்குது. சுசுகி இன்ஜின் அப்படின்றதுனால சூப்பராகவே இருந்துச்சுங்க. சரி ஓகே ஓகே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆமாம் சொல்லிட்டோமா, நீங்களும் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அதே போல் அடுத்த ரைடு நம்ம கொடைக்கானல் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களை நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அடுத்த ஸ்டெப் நாங்கள் கைட் பண்ணுறோம். ஓகேங்களா? Thank you thank you thank you. கரும்பு நிறையா சாப்பிடுங்க, சுகர் வராது. சொல்லணும் இல்லைங்க.
இதெல்லாம் ஓவராக இருக்கா? சரி சரி விடுங்க. இன்னும் இது போல் நம்ம ஏரியா ஃபுல்லாகவே அங்கங்கே போய்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோம். ஆமாம், முடிஞ்சுன்னா அந்த காணும் பொங்கல் உழவர் திருநாள் அன்னைக்கு பார்க்கலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதுவும் வீடியோ வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பைக்கெலாம் அங்கே பார்க் பண்ணிவிட்டு, ஆமாம், ஈவினிங்லேருந்து ஒன்றும் சாப்பிட்லங்க, அதனால் குட் டே மீடியம் காஃபி ஒன்று. ப்ரோ எதை காலி பண்ணி முடிச்சிட்டாரு. நான் கேட்பேன்னு நினச்சிக்கிட்டே சாப்பிட்டாரு சீக்கிரம். சரி ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு முறை முத்தான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you. எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.